ஓம் சாந்தி. ஒரு நல்ல பொருள் கிடைப்பதுக்கே ரொம்ப நம்ம முயற்சி செய்ய வேண்டியிருக்குது. நிறைய கடைகள் ஏறி இறங்க வேண்டியிருக்குது. அது போலவே நல்ல ஆசிரியர்கள், நல்ல உறவினர்கள், நல்ல நண்பர்கள், நல்ல வேலை, நல்ல மருத்துவர், நல்ல மருந்து, இப்படி ஒவ்வொன்றுக்கும் நாம் தேடி தேடி அலைந்து தான் அதை பெற வேண்டியிருக்கும் பொழுது, அந்த பரம்பொருளை, இறைவனை நாம் அடைவதற்கு நாம் அவசியம் பெரும் உழைப்பு, தியாகம், தவம் செய்யத்தான் வேண்டியதிருக்கும். ஒரு துளி அன்பிற்காக, ஒரு துளி அமைதிக்காக, ஒரு துளி சுகத்திற்காக உலகம் எங்கெங்கெல்லாமோ அலைந்து திரிந்து கொண்டிருக்கும் பொழுது, அன்பு கடலான சிவனையே, அமைதி கடலான சிவனையே அடைவது, அனுபவிப்பது என்பது இன்னும் பெரிய உழைப்புக்கான விஷயமாகத்தான் இருக்க வேண்டும். ஆனால் ஒரு நல்ல திறமையான பண்பான ஆசிரியர் கடைசி பெஞ்சில் இருக்கக்கூடிய மாணவருக்கு கூட நல்ல புரிய வைத்து, படிக்க வைத்து, பாசாக்க வைத்தும் விடுவார். அதே போலத்தான் இறைவன் நமக்கு நல்ல ஆசிரியராக வந்து அவரே நமக்கு ராஜயோக தியானத்தை, ஞானத்தை கற்றுக் கொடுக்கும் பொழுது அவரை அடைவதும் அவரை அனுபவிப்பதும், அதாவது அன்பையும் அமைதியையும் ஆனந்தத்தையும் அனுபவிப்பது என்பது சுலபமாகவே ஆகிவிடுகிறது.